ஒரு ஏரியில் மூன்று பெரிய மீன்கள் வாழ்ந்தன. அவர்கள் நெருங்கிய நண்பர்களாகவும் குணத்தில் மிகவும் வித்தியாசமாகவும் இருந்தனர். முதல் மீன் மிகவும் அறிவுள்ள மீனாக இருந்தது. எப்பொழுதும் கவனமாக சிந்தித்த பிறகே அனைத்தையும் செய்யும். இரண்டாவது மீன் மகிழ்ச்சியாகவும் புத்திசாலியாகவும் இருந்தது. எந்தவொரு பிரச்சினைக்கும் தீர்வு காண எப்போதும் தனது மூளையை பயன்படுத்தும். மூன்றாவது மீன் எது நடக்க வேண்டுமோ அது நடக்கும், அதை யாராலும் மாற்ற முடியாது என்று விதியை மட்டும் நம்பிக்கொண்டிருக்கும். ஒரு நாள் அறிவுள்ள இளஞ்சிவப்பு நிற மீன் கரையோரம் உள்ள தண்ணீரில் விளையாடிக் கொண்டிருந்தபோது ஒரு மீனவர் மற்றொரு மீனவரிடம், இந்த ஏரியில் நல்ல மீன்கள் நிறைந்துள்ளது, நாளை இங்கு மீன்பிடிக்க வருவோம் என்று கூறுவதை கேட்டது. இதை கேட்ட மீன் தன் நண்பர்களிடம் விரைந்து வந்து தான் கேட்டதை எல்லாம் சொன்னது. இந்த ஏரியை விட்டுவிட்டு வேறு ஏரிக்கு செல்லலாம் என்று சொன்னது. நான் இந்த ஏரியை விட்டு வரமாட்டேன், மீனவர் வந்தால் நான் ஏதாவது வழி செய்து தப்பித்து விடுவேன் என்றது புத்திசாலியான மஞ்சள் நிற மீன். நான் இந்த ஏரியிலேயே வாழ்ந்தேன், இதை விட்டுவிட்டு வரமாட்டேன் என்றது விதியை நம்பும் சிகப்பு நிற மீன். இளஞ்சிவப்பு நிற மீன் வேகமாக வேறு ஏரிக்கு சென்றது. மறுநாள் காலை மீனவர்கள் வந்து வலை வீசினர். நண்பர்கள் இருவரும் வலையில் சிக்கிக் கொண்டனர். புத்திசாலியான மஞ்சள் நிற மீன் இறந்தது போல் நடித்தது. மீனவர் அதை ஏரியில் தூக்கி போட்டுவிட்டார். விதியை மட்டும் நம்பிய சிகப்பு நிற மீன் தப்பிக்க முடியாமல் மாட்டிக்கொண்டது. ஒரு மீனவர் அதை தாக்கினார், அது இறந்து போனது. நாமும் இந்த சிகப்பு நிற மீனைப் போல விதியை மட்டும் நம்பாமல் வரக்கூடிய ஆபத்தை அறிந்து செயல்பட வேண்டும். ஆபத்தில் மாட்டிக் கொண்டாலும் அதிலிருந்து மீள புத்திசாலித்தனமான வழிகளை சிந்திக்க வேண்டும் நண்பர்களே.